Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம அமனையும் ரோஷினியும் தான் காமிக்கிறாங்க. ஸோ ரோஷினியுமே ப்ளீஸ் அமன் எப்படியாச்சும் எஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அங்க அமனுமே எஞ்சிக்க மாட்றான். பாட்டிட்டையுமே சொல்லும் போது அவங்களுமே வந்து எல்லாமே செஞ்சிடறாங்க. ஆனா அவனுமே எஞ்சிக்க மாட்டேங்கிறான். அப்போ பேபியும் சொல்றாங்க, இந்த மாதிரி அவன் எப்பவுமே குணம் ஆயிடுவானே, இப்படி அம்பை எடுத்ததுக்கு அப்புறம் கூட குணமாகலன்னா அவனுக்கு என்ன ஆகுது, ப்ளீஸ் அம்மனை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்க குட்டியுமே வந்து சித்தப்பா சித்தப்பா என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு பாட்டியுமே ரோஷினி நீ அம்மனை கொஞ்சம் பாத்துக்கோமா, நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. இங்க ரோஷினியுமே அம்மன்ட்ட ப்ளீஸ் அம்மன் வாங்க எஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அங்க குட்டிட்டையுமே போய் என்ன கண்ணா என்ன இங்க வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்கவுமே நான் சித்தப்பாவை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்க வெளியில போனாங்கல்ல, டயர்ட்ல தூங்கிட்டு இருக்காங்கப்பா, அப்புறமாட்டி வந்து பாரு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே அனுப்பி வச்சிடுறாங்க. அப்படி பர்வீனுக்குமே அதா ஃபோன் பண்ணியிருப்பா. ஸோ அவளுமே என் மனசு ரொம்ப பயங்கரமா துடிச்சிட்டு இருக்கு, அம்மனுக்கு எதுவும் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. உடனே இங்க பர்வீனுமே ஆமாமா அம்மனுக்கு அங்க உடம்பு சரியில்லாம இருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாம் தானே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. நீ வந்து கூப்பிடுமா, உனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ப்ளீஸ் அம்மனை மட்டும் எப்படியாச்சும் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டையுமே போட்டுடுறா. அது மட்டும் இல்லாம பர்வீனுமே ரூபினா சொன்ன மாதிரியுமே அந்த கஷாயத்தை ரெடி பண்ணி அமன் கிட்ட போய் கொடுத்துட்டு இருக்காங்க. அமனுமே முழிக்க மாட்றான். இவங்களுமே அமன் ப்ளீஸ் அமன் எந்தி அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயுமே பாட்டி வந்து அயானாவால தான் அமனை காப்பாற்ற முடியும், ப்ளீஸ் பர்வீன் நீ கொஞ்சம் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டுமே ரோஷினியை வந்து அமன் கிட்ட உட்கார வச்சுட்டு ப்ளீஸ் ரோஷினி இந்த பூவை கொடுத்துருமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பூவையுமே அவன் மேல வைக்கிறா ரோஷினியுமே. அவளும் ரொம்ப அழுவுறா, ப்ளீஸ் அம்மன் எப்படியாச்சும் எஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி. இதை பார்த்துட்டு பர்வீனுக்குமே சரியான கோவம் வருது. ஆனா அவங்க இருந்தாலுமே இவ என்ன அயானாவா, இவ என்ன என்னுடைய மகனை காப்பாத்தவா போறா, எங்க குடும்பத்துல உள்ள எல்லாரும் உயிரைத்தான் வாங்க வந்திருக்கா, அதான் உண்மையான அயானா, இவெல்லாம் அயானாவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அமனுமே கண் முழிச்சிடுறான். ஆஹ் இதை பார்த்துட்டு பர்வீனுமே அமன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அமனுமே ரோஷினி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்தா பர்வீனுமே ரொம்ப கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியுமே அமன் நீ ரெஸ்ட் எடுக்கணும், நீ ரெஸ்ட் எடு, வாமா ரோஷினி போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவுமே அவன் ரோஷினி கையை பிடிச்சிருக்கான். ஸோ பேபியுமே அவங்க கொஞ்ச நேரம் இருக்கட்டுமே, நீங்க வாங்க அவ பின்னாடி வருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அமனுமே நீ ஏன் அந்த இடத்துல இருந்து வரல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். உங்களை நான் தனியா விட்டுட்டு எப்படிங்க வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சாரி ரோஷினி, என் மேலதான் தப்பு, நான் அன்னைக்கு மட்டும் உன் கூட வந்திருந்தேன்னா இவ்வளவு தூரம் நடந்திருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லைங்க பரவாயில்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிடுறா. ரோஷினியுமே ஹாலுக்கு வந்திருப்பா போல. சோ இதை பார்த்துட்டு பர்வீனுமே நீலாம் இங்க இருக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாராவும் சைமாவும் அண்ணி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கவுமே அமனுக்கு இவ்வளோ ஆனதுக்கு காரணமே இவ தான், இவ மட்டும்தான், நீ வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் தர தரன்னு வெளியில போய் தள்ளிடுறாங்க. அது அவளுமே அவளுடைய கையில இடிச்சிடுது. ஸோ அவங்களுமே ப்ளீஸ் கதவை திறங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா இவங்களுமே கதவை திறக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவுமே தட்டுற சவுண்டு கேட்க இவங்க வந்து திறந்தா அங்க சாய்மாவோட மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்களுமே வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு நீங்க உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நாங்க இந்த கல்யாண விஷயமா பேச வந்திருக்கோம்னு சொல்லவுமே அமன்ட்ட நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இங்க அமனுமே ரோஷினி எங்க அப்படின்ற மாதிரி கீழே தேடிட்டு வருவான். ஸோ அப்போ பர்வீனுமே இங்க பாருப்பா அந்த சாய்மா வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனையுமே உட்கார வச்சிடுறாங்க. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமே ரோஷினி எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆனா அங்கேயே வந்த குட்டி இந்த பாருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய போன்ல ரெக்கார்ட் பண்ணியிருந்ததை காட்டிடுறான். அதுல இருக்கிற அவங்க ரோஷினியுமே வெளியில கதவை அடைச்சு தள்ளினது எல்லாமே இருக்கு. இதை பார்த்துட்டு நீங்க ஏமா இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இல்லப்பா அவ வந்து சரி கிடையாது, நான் தான் உன்கிட்ட ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எதுவுமே பேசாதீங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுமே அந்த இடத்துல இருந்து போறான். அமன் நான் சொல்றதை கேளு, நீ போய் இப்ப அவளை கூட்டிட்டு வந்தா என் கூட என்னைக்குமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனுமே கேட்காம ரோஷினியை தேடி வந்துட்டு இருக்கான். ரோஷினியுமே ஃபரா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி புலம்பிட்டு இருக்கா. அப்ப ஃபராவுமே உனக்கு உன்னோட அவங்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுற போது உன்னை வந்து கூட்டிட்டு போக தெரிஞ்ச அவங்களுக்கு இப்ப என்ன உன்னை வெளியில துரத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படி சொல்லாத அமனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி இவளுமே சொல்லிட்டு இருக்கா. அந்த சமயத்திலயுமே அன்னைக்கு உன் கல்யாணம் நின்னு போகும்போது சமீர் சொன்ன அந்த ஐம்பத்தி ஒரு லட்சம் செக்கு அது என்ன கதைன்னு தெரியல ரோஷினி அப்படின்ற மாதிரி ஃபரா சொல்லவுமே இவளுக்கு டவுட் வந்துடுது. தன்னுடைய அம்மா கிட்ட நேரா வாரா வந்துட்டு நீங்க ஷமீர் கிட்ட ஐம்பத்தி ஒரு லட்சம் வாங்குனீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அவங்களுமே நான் சொல்றதை கேளுமா அப்படின்னு சொல்லவுமே நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, என்கிட்ட நேரா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் வாங்கினாதானமா உன்னுடைய கல்யாணத்தை பண்ண முடியும், அது மட்டும் இல்லாம நம்ம வாழ முடியும்ல அந்த துட்டை வச்சுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்க இது உங்களோட இந்த மனசுனாலதாம்மா நம்ம நான் இப்படி இருக்கேன், உன்ன உங்களோட இந்த மனசு என்னை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கு தெரியுமாமா. அது மட்டும் இல்லாம போறவன் வீட்டுல அவர் எப்படி வாழ்றான்ங்கிறது கூட உங்களுக்கு தெரியல, உங்க பொண்ணு ரொம்ப நல்லா வாழ்றாமா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அம்மா ரோஷினி நான் சொல்றதை கேளுன்ற மாதிரி சொல்லவுமே நீங்க பேசாதீங்கம்மா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டுமே அவ தனியா போய் உட்காந்துக்கிறா. அதுக்கப்புறம் அமன் உங்களை என்ன ரொம்ப தேடுது அமன், நீங்க இப்ப வரணும்னே எனக்கு தோணிட்டு இருக்கு, ஏனே தெரியல அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கா. அங்க அமனுமே ரோஷினியோட வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருப்பான். சோ இதை பார்த்து சல்மாவுமே வாங்க மாப்பிள்ள உள்ள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அமனுக்கோ இவங்க சீட் பண்ணது எல்லாமே ஞாபகம் வருது. அவன் ஒரு வார்த்தை கூட பேசாம தன்னுடைய கார் கிட்ட நின்னுட்டு இருப்பான். அப்போ பாட்டியுமே ஃபோன் பண்றாங்க. சோ அவங்கள்ட்டையுமே ஆஹ் சொல்லுங்க பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லவுமே என்ன ரோஷினியை கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. ரோஷினி வருவான்னு எனக்கு தோணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே கண்டிப்பா ரோஷினியை கூட்டிட்டு வாப்பா, அதான் உனக்கு சேஃப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவ வந்தா என்ன வரலன்னா என்ன பாட்டி அப்படின்ற மாதிரி இவனுமே சொல்லிட்டு இருக்கான். என்கிட்ட செக் வாங்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணவதானா அவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவுமே நீயும் அவளுக்கு ஒரு நிபந்தனை போட்ட அப்படிதானே, ஒப்பந்தம் போட்டு தானே நீயும் கல்யாணம் பண்ணிருக்க, சோ நீ அந்த பொண்ணை பத்தி தேவையில்லாம பேசாதப்பா, ஒழுங்கு மரியாதையா அந்த பொண்ணை கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவன் அதுக்கு பதில் சொல்லாம அந்த போனையுமே கட் பண்ணிடுறான். சோ அந்த இடத்துல இருந்துமே அமன் போக பாக்குறான். அப்பவுமே ரோஷினி வந்து என்ன உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆஹ் பரவாயில்ல, உன் கைக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான். இல்லைங்க உங்களுக்கே தெரியும் நான் ரொம்ப கேர்லெஸ்ஸான பர்சன், ஸோ என்னுடைய கையை நான் ஜன்னல்ல நச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கா. இவ பொய் சொல்றதுமே அவனுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு தூரம் வந்துட்டீங்கல்ல, எங்க வீட்டுக்குள்ளேயும் வாங்க, அம்மா பார்த்தா திட்டுவாங்க, ப்ளீஸ் வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் உன்னை எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுமே அவன் கார்ல போய் உட்காந்துக்கிறான். இவளுமே ஓ எதுக்காச்சும் மசீராரா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. வரியா அப்படின்றாரு. சோ இவளுமே அங்க கார்ல ஏறி போயிடுறான். அவனுமே கார் ஓட்டிட்டு இருப்பான். அப்ப ரோஷினிக்கு ம தலையில அடிபட்டுடுது. சோ அவனுமே காரை ரிவர்ஸ் எடுத்துட்டு இருக்கான். ஏங்க நீங்க ரிவர்ஸ் எடுக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவனுமே தன்னுடைய ஸ்டிக்கை வச்சுமே ஆர்டர் போட்டு அப்படி வானத்திலேயே பறக்க விடுறான் காரை. ஸோ இதை பார்த்துட்டு அவ ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பா. அப்பவுமே வெளியில கை வைக்காத ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லி அவளையுமே தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறான். இவங்களுமே வீட்டுக்குள்ள வராங்க. அங்கேயுமே அதா வந்திருக்கா. சோ இதை பார்த்துட்டு அதான் ஏமா இங்க வந்தா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதான் வர்றதுக்கு எல்லா ரைட்ஸுமே இங்க இருக்குல்லப்பா, அதான் அதா வந்திருக்கா, நான் தான் அவளை போய் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரோஷினி நீங்க உள்ள போங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அவளுமே நின்னுட்டு இருக்கா. இந்த பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ரோஷினி உங்களை உள்ள போக சொன்ன அப்படின்ற மாதிரி அவனுமே கத்துறான். உடனே இதை பார்த்துட்டு அவங்களுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. நம்ம ரோஷினியுமே அவங்க அம்மா பேசுனதை நினைச்சு அழுதுட்டு இருப்பாங்க. சோ அந்த இடத்துக்குமே அதான் வந்துடுறா. வந்துட்டு எனக்கும் அம்மனுக்கும் இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் நடந்துச்சு, இப்போ நீ இருக்கிற இந்த இடம் என்னுடைய இடம், நான் வாழக்கூடிய இடம், ஆனா நீ என்னுடைய இடத்த ஆக்கியூபை பண்ணிட்டல்ல, என்னைக்கா இருந்தாலும் உன்னை அம்மன் டிவோர்ஸ் பண்ணிடுவாரு, அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் நடக்கும், என்னைக்கா இருந்தாலும் புரிஞ்சுக்கோ, ஆணவத்துல ஆடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே அவ அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அவனுடைய வீட்டுக்கு வந்த அந்த ஜின்னுமே சூனிய கிணறு வரைபடத்தை அவனுடைய ரூம்ல வைக்க பாக்குது. சோ அவனுடைய ரூம்ல மந்திர தந்திரங்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுவுமே அந்த இடத்துல வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டுமே வீடு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கு. அவனுமே வந்துட்டு ரோஷினிட்ட பேச வரான். அப்போ ரோஷினியுமே எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படி இருக்கு, நீங்க உங்களுக்கு ஆரம்பத்திலேயே என்ன பிடிக்காது, ஆனா நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனேன்ல, ஆனா என்னையே இப்படி எல்லாரும் சேர்ந்து ஹர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே அம்மனுமே நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்லைங்க இந்த இடத்துல நான் பேசணும், அதாவ நீங்க திருமணம் செய்ததாக இருந்துச்சு, உங்களுக்கு அதாவ எவ்வளவு பிடிக்கும் என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சோ அவனுமே நான் சொல்றதை கேளுங்க ரோஷினி, அதாவ எனக்கு நிச்சயதார்த்தம் மட்டும்தான் பண்ணி வச்சேன், அதாக்கும் எனக்கும் நடக்க இருந்தது அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் கிடையாது, நாங்க அந்த அளவுக்கு க்ளோஸுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் ஏன் இந்த குடும்பத்துல வந்தேன், நான் அந்த குடும்பத்துக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவளுமே கேட்டுட்டு இருக்கா. நான் சொல்றதை நல்லா கேளுங்க, நீங்க இந்த குடும்பத்தை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். யார்கிட்ட இருந்துங்க அப்படின்ற மாதிரி கேட்கவுமே என்கிட்ட இருந்துதான் ரோஷினி நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். உங்கள்கிட்ட இருந்து நான் எங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், நீங்களே உங்க குடும்பத்தை ப்ரொடெக்ட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கவுமே எனக்குள்ள ஒரு தீய சக்தி இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க தான் என்னுடைய குடும்பத்தை ப்ரொடெக்ட் பண்ண முடியும், நீங்க தான் உண்மையான அயானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதோடமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.